Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ஒன்று பத்து. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதித்ததினால் இந்த திரட்சியான அம்பாரம் மீந்திருக்கிறது என்றான்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இங்கே கிடைக்கிற சம்பளத்தில் மீதமே எடுக்க முடியலையா? எல்லா காசுமே அப்படியே செலவழிந்து போகிறது. கையில் வந்து ஒரு நூறுரூவா கூட தங்க மாட்டேங்குது. அந்த மாத சம்பளம் அதோட போயிருதுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு தான் அந்த அழகான வார்த்தை சொல்கிறார். இனி நீங்கள் மீதம் எடுப்பீர்கள். ஆமென் சொல்லுங்களேன். உங்கள் கையில் கிடைக்கிற சம்பளத்திலேருந்து நீங்கள் மீதம் எடுக்கிற அளவுக்கு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்கள், ஆண்டவர் ஒரு மனுஷனை எவ்வளோ விதத்தில் ஆசீர்வதிக்கிறார். அதில் ஒரு விதம் தான் பாருங்கள், அதில் ஒரு அடையாளம் தான் அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு இருந்ததுன்னா நம்மளை மீதம் எடுக்க வைப்பார். அதுதான் ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். பாருங்கள், இதை நம்ம எப்படி இதை நம்ம இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்னா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீங்கள் நானும் தசம பாகங்களை கொடுக்கும் பொழுது, அதாவது காணிக்கைகளை கொண்டு வரும் பொழுது இந்த ஒரு அற்புதம் நடக்குது பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில். ஸோ ஒருவேளை நீங்கள் உங்கள் வாங்குகிற சம்பளத்தில் அப்படியே நீங்கள் வச்சுக்கிறீங்க, ஆண்டவரை நீங்கள் வஞ்சிக்கிறீங்க அப்படின்னா அப்படி செய்யாதீங்க. பத்தில் ஒரு பங்கு, இப்போ மாதம் முப்பதாயிரம் வாங்குனீங்கன்னா அதில் மூவாயிரம் ரூபா நீங்கள் ஆண்டவருக்கு தசம பாகம் எடுத்து வச்சு பாருங்கள், காணிக்கை எடுத்து கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பம் மீதம் எடுக்கும். அதாவது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், நீங்கள் மீதம் எடுப்பீர்கள். இந்த இதை செஞ்சு பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். God bless you.
Amen.